அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் துர்கை அம்மனை வணங்கி உங்களுக்கு ஒரு பதிவு போடப் போகிறேன். அதாவது என்ன பதிவு என்றால், பெண்களுக்கு இப்பொழுது என்ன நாட்டம்? சாதாரணமாக அவர்கள் விரும்புவது தங்க நகைகள். ஆம், அல்ல அல்ல தங்கம் கொடுத்தாலும் அவர்களுக்கு மகிழ்ச்சித்தான். என்னதான் BMW car இருந்தாலும், ஆடி கார் இருந்தாலும், மாட மாளிகை இருந்தாலும், கூட கோபுரம் இருந்தாலும் அவர்களுக்கு தங்க நகைகள், அதன் மீதுதான் அலாதி விருப்பம், ஆசை. சரி, அந்த தங்க நகைகளை அள்ளி குவிக்கும் பெண்கள் ஜாதகம் என்ன என்று பார்ப்போம். பொதுவாக மேஷ லக்னமாக இருந்து அந்த லக்னத்திற்கு 12லே குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தால் அவர்களிடத்தில் தங்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து விருச்சிக லக்னம். அதே போல விருச்சிக லக்னத்திற்கும் 2லே குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் 2லே குருவோடு இணைந்திருந்தாலும் அவர்களும் தங்க நகைகளோடு பிரமாதமாக இருப்பார்கள். சரி, மேஷ லக்னத்திற்கு 4லே குரு உச்சம், சுக்கிரன் உடன் இருக்கிறது. அவர்களிடத்திலும் தங்கத்திற்கு பஞ்சம் இல்லை. அதே போல விருச்சிக லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்திலே குரு உச்சம், 2 5 கூடிய குரு உச்சம், சுக்கிரன் இணைந்திருக்கிறான். அவர்களிடத்திலும் தங்க நகைக்கு பஞ்சம் இல்லை. அல்ல அல்ல வாங்கி கொண்டு தான் இருப்பார்கள், வாங்குவார்கள். சரி, இந்த லக்னத்திற்கு வருவோம். ரிஷப லக்னம். இந்த லக்னத்திற்கு குரு லாபத்திலே இருந்தாலும் லக்னாதிபதி சுக்கிரன் இணைந்திருந்தாலும் அரசி போல நகைகளை அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். ஆம், அப்படி ஒரு ஆவல் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும் இந்த லக்னத்திற்கு. காரணம் சுக்கிர லக்னம், இது ரிஷப லக்னம். ஆகவே தான் அழகாக இருக்க வேண்டும் என்று அதிகமாக விரும்புவார்கள். அதோடு குரு லாபத்திலே உட்கார்ந்து விட்டான் 11லே, அவர்களுக்கு வாரி வழங்குவான். எதை? பொன் நகைகளை, ஆபரணங்களை. சரி, இந்த லக்னத்திற்கு 3லே குரு லாபாதிபதி, அவன் 3லே உச்சம் பெற்று லக்னாதிபதி 3லே இணைந்திருந்தாலும் அவர்களுக்கும் தங்க நகைகள் வந்த வண்ணம் இருக்கும், வாங்கி கொண்டுதான் இருப்பார்கள். சரி, இந்த லக்னம் மிதுன லக்னம். இந்த லக்னத்திற்கு 7 10 உடைய குரு 2லே உச்சம் பெற்று லக்னத்திற்கு பஞ்சமாதிபதி 2லே குருவோடு இணைந்திருந்தால் பிரமாதமாக இருக்கும். ஆம், ஆகவே இந்த ஜாதகம், இந்த லக்னங்கள் நகைகளை அள்ளி குவிக்கும். யாருக்கு? பெண்களுக்கு. அதற்குத்தான் சுக்கிரன் இணைந்திருக்கிறான். சரி, இந்த மிதுன லக்னத்திற்கு 10லே குரு ஆட்சி பெற்று லக்னத்திற்கு 5 கூடிய சுக்கிரனும் இணைந்திருந்தால் பிரமாதமாக அவர்கள் சவரன் சவரனாக வாங்குவார்கள், சந்தேகமே இல்லை. கடக லக்னம், இந்த லக்னம் போடுங்கள். இந்த கடக லக்னத்திற்கு பாக்கியத்திலே குரு ஆட்சி, லக்னத்திற்கு லாபாதிபதி குருவோடு இணைந்திருக்கிறார். அவர்களுக்கும் உண்ண உணவு கவலை இல்லை, உடுக்க உடை கவலை இல்லை. அவர்களுக்கு அதிகமாக நாட்டம், அதிகமாக விரும்புவது பொன் நகைகளை. இந்த கடக லக்னக்காரர்கள் குரு ஆட்சி பெற்று பாக்கியத்திலே இருந்து அந்த லக்னத்திற்கு லாபாதிபதி சுக்கிரன் இணைந்திருந்தால் பிரமாதமாக தங்க நகைகளோடு ஜொலிப்பார்கள். சரி, சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்திற்கு 5லே குரு ஆட்சி, லக்னத்திற்கு ஜீவனாதிபதி 10 கூடியவன். இந்த 10 கூடியவன் குருவோடு இணைந்திருந்தாலும் பஞ்சமத்திலே இணைந்திருந்தாலும் பிரமாதமாக இருக்கும். அவர்களுக்கும் ஏதோ வீடு இருக்கோ இல்லையோ, கார் இருக்கோ இல்லையோ, அதை பற்றி கவலை இல்லை. அவர்களுக்கு தேவை நகை நட்டுக்கள், பொன் ஆபரணங்கள். அதை அந்த எண்ணம் போல இந்த லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். கன்னி லக்னம். இந்த லக்னத்திற்கு சப்தமத்திலே குரு ஆட்சி. ரெண்டாவது லக்னத்திற்கு, இந்த கன்னி லக்னத்திற்கு 2 கூடிய சுக்கிரன் குருவோடு இணைந்து விட்டான் சப்தமத்திலே. சரி, லக்னத்திற்கு 4லே குரு ஆட்சி, லக்னத்திற்கு 2 கூடியவன். அதே நேரத்திலே இந்த கன்னி லக்னத்திற்கு பாக்யாதிபதி சுக்கிரன் குருவோடு சுகஸ்தானத்திலே இணைந்து விட்டான். ஆகவே அவர்களுக்கும் பொன்னகைகள் சேர்ந்த வண்ணம் இருக்கும். இந்த யோகங்கள் இருக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் பணங்கள் கொட்டி இருக்கும். ஆனால் சிலருக்குத்தான் இந்த ஆபரணங்கள், தங்க நகைகள் வந்து சேரும். அது இந்த லக்னமாக இருந்து இந்த காம்பினேஷன் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தங்க நகைகள் வந்தே சேரும். சரி, இந்த லக்னம் துலா லக்னம். இந்த லக்னத்திற்கு அவர்களுக்கு 10லே குரு உச்சம் பெற்று லக்னாதிபதி 10லே இருந்தால் பிரமாதமாக இருப்பார்கள். அவர்களும் அருமையாக இருப்பார்கள். நகைகள் வாங்கிய வண்ணம் இருப்பார்கள். அவர்களுக்கு முக்கியமாக எண்ணங்கள் ஆபரணங்கள் வேண்டும், அமைதியான வாழ்க்கை இருக்க வேண்டும். அதோடு ஆபரணங்கள் அடுத்தவர்களை நம்மை மதிக்க வேண்டும். 10 சவரன், 50 சவரன், 100 சவரன், 200 சவரன் எவ்வளவு இருந்தாலும் வாங்கித்தான் போட வேண்டும். அதுதான் அவங்களுடைய திட்டமே. எது? இந்த துலா லக்னம். சரி, விருச்சிக லக்னம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இந்த லக்னத்துக்கு 2 5லே குரு சுக்கிரன், 2லே குரு சுக்கிரன், 9லே உச்சம் பெற்ற குரு சுக்கிரன் இருந்தாலும் இந்த லக்னக்காரர்களுக்கு தங்க நகைகள் ஆபரணங்கள் அள்ளி கொடுக்கும். சரி, இந்த லக்கினம் எது? தனுசு லக்கினம். இந்த தனுசு லக்கினக்காரர்கள் அந்த பெண்களுக்கு தனத்திலே, அதாவது லக்னத்திலே குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் லாபாதிபதி இணைந்திருந்தால் பெருத்த யோகம். ஆம், அவர்களுக்கும் தங்க நகைகள் வந்த வண்ணம் இருக்கும். சரி, தனுசு லக்கினம். மகர லக்கினம். இந்த லக்கினத்திற்கு சப்தமத்திலே குரு உச்சம் பெற்று லக்கினத்திற்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன் இணைந்திருந்தால் பிரமாதமாக இருப்பார்கள். அவர்களுக்கும் நகைகளை பற்றி கவலை இல்லை, நினைத்தால் வந்து கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு பாக்கியத்திலே இந்த இடத்திலே சுக்கிரன் நீச்சம் பெற்று இருந்தாலும் குருவோடு சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு தங்க நகைகள் வந்திருக்கும். என்னையா சுக்கிரன் நீச்சம் பெற்று விட்டதே எப்படி வரும் என்று கேட்டால், இந்த நீச்சம் பெற்ற சுக்கிரனோடு இந்த குரு 3 12 கூடியவன், விபரீத யோகத்தை கொடுக்கக்கூடியவன். நீச்சமடைந்த சுக்கிரனோடு குரு சேர்ந்தாலும் விபரீதமாக நகைகள், தங்க நகைகள் வந்த வண்ணம் இருக்கும். கதவை தட்டி உள்ளே வரும் போங்கள். அடுத்து இந்த கும்ப லக்கினம். இந்த லக்கினத்திற்கு தனத்திலே குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தாலும் இந்த லக்கினத்திற்கு லாபத்திலே குரு ஆட்சி பெற்று லக்னத்திற்கு 4 கூடியவனோடு இணைந்திருந்தாலும் சுக்கிரனோடு பிரமாதமாக இருக்கும். அரசி போல வாழ்க்கை. ஆம், ஆபரணங்களுக்கு குறைவில்லை. மீன லக்கினம். இந்த லக்கினத்திலேயே குரு இருக்கிறது, ஆட்சி பெற்று இருக்கிறது, உச்சம் பெற்று இருக்கிறது. எது? லக்னத்திற்கு 3 8 கூடிய சுக்கிரன் இருந்தாலும் 3 8 கூடியவன் லக்னாதிபதியோடு கூடி இருப்பதால் அவர்களுக்கும் ஆபரணங்களுக்கு பஞ்சம் இல்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்திலே என்னதான் யோகங்கள் இருந்தாலும், பணங்கள் கட்டுக்கட்டாக இருந்தாலும், 4 வீடு 5 வீடு இருந்தாலும் முக்கியமானது பெண்களுக்கு தேவை ஆபரணங்கள். நாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நம்மை எல்லோரும் பார்க்க வேண்டும். இரண்டாவது, நம் இடத்திலே பொன்னும் பொருளும் அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு ஆவல், ஒரு ஆசை, அந்த ஆசையை நிவர்த்தி செய்வது இந்த லகினங்களுக்கு அமையக்கூடிய குரு சுக்கிரன் காம்பினேஷன். நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த காம்பினேஷன் இருக்கிறதா என்று பாருங்கள், பிரமாதமாக இருப்பீர்கள். நீங்கள் பாருங்கள், நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.